மரவள்ளிக்கிழங்கு பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கிலோ மரவள்ளிக்கிழங்கு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 கிலோ கடல மாவு, 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 10, மல்லி இலை, கருவேப்பிலை. மரவள்ளிக்கிழங்க கேரட் சீவியில் சீவி எடுத்து வச்சுக்கலாம். கடல மாவில் பாதி அளவு அரிசி மாவு எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு சீவி எடுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டி கலந்துக்கலாம். தண்ணி விடாமல் கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். 1.5 ஸ்பூன் தூளுப்பு, 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா இதெல்லாம் போட்டு தண்ணி விடாமல் கலந்துக்கலாம். அது கிழங்குலேயே தண்ணி இருக்கிறதுனால தண்ணி விட்டால் தண்ணி விட்டு போயிடும், வடை போட முடியாது. தேவையான கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி காயிட்டுன்னு இது மாதிரி வடையாக தட்டி போட்டுக்கலாம். தேவையான வடையாக போடலாம், இல்லைன்னா பக்கோடாவாக கிள்ளியும் போட்டுக்கலாம். பொன்னிறமாக வரட்டுன்னு எடுத்துக்கலாம். இது மாதிரி வரட்டுன்னு வடையை எடுத்துக்கணும். இது மாதிரி பொடி பொடியாக கிள்ளியும் போட்டுக்கலாம். இதுவும் சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு ஊற வச்சியும் ஆட்டியும் சேர்த்தி செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். சுட சுட பக்கோடா சுட்டு டீ வச்சு குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.